சில பண மொழிகள், அனுபவ உண்மைகள். உனது வாயையும் பணப்பையையும் கவனமாகத் திற, அப்போதுதான் இரண்டிற்கும் நல்ல மதிப்பிருக்கும். கடன் என்பது கவனக்குறைவால் ஏற்படும் சுமை. நல்லவர்கள் எப்போதும் ஏழைகளாக இருப்பார்கள். பணத்தின் குவியல் கவலைகளின் குவியல். ஏழ்மை பொல்லாதது. அது சிலரை பணிவுள்ள மனிதராக மாற்றுகிறது. ஆனால் பலரை தீதும் சூதும் கொண்ட மனிதராக வாழ்ந்து மடியக் காரணமாகின்றது. எமனுக்கு அஞ்சாத நெஞ்சம் கடன் கொடுத்தவனை நினைத்து அஞ்சும். தயவு செய்து எவரிடமும் கடன்படாதீர்கள். நாயிடம் கடன் பட்டிருந்தால் கூட அதை ஐயா என அழைக்க வேண்டியிருக்கும். பணத்தை வைத்திருப்பவனுக்குப் பயம், இல்லாதவனுக்குக் கவலை. பணம் நம்மிடம் வரும்போது அதற்கு இரண்டு கால்கள், நம்மை விட்டுப் போகும்போது அதற்கு பல கால்கள். பணத்தை வெறுப்பதாக கூறுபவர்கள் வெறுப்பது பிறரது பணத்தைத்தான். இன்று நாம் செய்ய வேண்டிய காரியம் இரண்டுதான். ஒன்று, பணக்காரர்கள் எப்படி உழைக்கிறார்கள் என்பதை ஏழைகள் அறிய வேண்டும். இரண்டு, ஏழைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பணக்காரர்கள் அறிய வேண்டும். தனிமையும் தான் யாருக்கும் வேண்டப்படாதவராகிவிட்டோமோ என்ற உணர்வும் மிகக் கொடிய வறுமையாகும். எவனால் சிரிக்க முடிகிறதோ அவன் கட்டாயம் ஏழையாக இருக்க மாட்டான். நீ பணக்காரனாக வேண்டுமா? நிறைய பணம் புழங்கும் இடத்திற்கு தினமும் ஒருமுறை போய் வருவது உனது கடமைகளில் முதன்மையானதாக இருக்கட்டும். அடுத்த சில வருடங்களில் உனது இடத்தில் பணம் ஒரு ஊற்றாக பெருக்கெடுக்கும். குறிப்பிட்ட அளவுக்கு பணம் சேர்க்கும் வரைதான் அதை நாம் பாதுகாக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு அது நம்மையும் தன்னையும் பாதுகாத்துக் கொள்ளும். கூடவே தன்னையே பல மடங்கு பெருக்கிக் கொண்டே செல்லும். இது அனுபவ உண்மை. பணம் நல்ல பணியாள். தங்கத்தை விட்டெறிபவன் செம்பை பொறுக்கியெடுக்கும்படி ஆகும் நாள் விரைவில் வரும். ஒரு பொருளை அடகு வைப்பதை விட விற்றுவிடு. உடனே கொடுத்தவன் இரு மடங்கு கொடுத்தவனாகிறான். பணம் நல்ல பணியாள், ஆனால் மோசமான எஜமான். பொருளுக்கு மனிதன் அடிமை, பொருள் யாருக்கும் அடிமையில்லை. அழகு வல்லமையுடையதுதான், ஆனால் அதைவிட சர்வ வல்லமையுடையது பணம்தான். செல்வச் செருக்குடையவர்கள் தங்களுடைய உடைமைகளை மட்டுமல்ல, உள்ளத்தையும் அடமானம் வைக்கத் தயங்க மாட்டார்கள். செல்வம் என்பது வருமானத்தைப் பொறுத்தது அல்ல, நிர்வாகத் திறமையைப் பொறுத்தது. செலவுகள் யாவற்றிலும் காலத்தை வீணாக்குவதே அதிகச் செலவும் ஊதாரித்தனமும் ஆகும். அனுபவிக்கிற வசதியில் சிறிது குறைந்தாலும் சிலர் தாங்கள் ஆண்டியாகிவிட்டதாகவே நினைக்கிறார்கள். ஊதாரி தன் வாரிசையே கொள்ளையடிக்கிறான். கஞ்சன் தன்னையே கொள்ளையடிக்கிறான். தேவையானதை வாங்காதே, தவிர்க்க முடியாததை வாங்கு. இக்காலத்தில் பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆளுமைத் திறனுடன் வளர்ப்பதில்லை. அவர்கள் வளர பணம் மட்டுமே கொடுத்து உதவுகிறார்கள். பணத்தின் குணம், அதன் மதிப்பு, அதை எப்படி பயன்படுத்துவது?
என்பதை சொல்லித் தருவதே இல்லை. அதனால்தான் பொறுப்புள்ள குடும்பங்கள் இன்று உருவாகுவது இல்லை. இந்த பழமொழிக்கு மார்வாடிகள், சேட்டுகள் விதிவிலக்கு. லாபத்தினால் மட்டும் ஒருவன் பணக்காரனாவதில்லை, சேமிப்பதால் மட்டுமே. ஒருமுறை சேமித்த பணம் இருமுறை சம்பாதித்த பணத்திற்குச் சமம். முதுமைக் காலத்தில் அடுத்தவர் கட்டுப்பாட்டில் உள்ள பணம் நமது ஆயுள் காலச் சிறைக்குச் சமம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.